ஹலோ எவ்ரிவன், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம வீட்டுக்கு நம்ம செடிகளை சாப்பிட்றதுக்குன்னு ஒரு விருந்தாளி வந்திருக்காங்க. பாருங்கள், இந்த செடியில் இவ்வளோ பெரிய பூச்சி இருந்ததை நான் கவனிக்காமல் விட்டுட்டேன். ஆனால் ஒன் சைடில் ஃபுல்லுமே லீஃபெல்லாம் காலியானதுக்கப்புறம் தான் தெரியும் இவ்வளோ பெருசாக வந்துட்டு இருக்காங்க அப்படின்றத. இதை பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் இது என்னென்னு. இந்த மாதிரி புழுக்களை நீங்கள் வந்துட்டு அந்த பூச்சிகளை பார்த்தீங்க அப்படின்னா அதை அப்படியே எடுத்து ரிமூவ் பண்ணி வெளியே விட்டுருங்க. அதை கொல்லாதீங்க, அதை கொல்ல வேண்டாம். ஸோ இந்த லீஃப் வந்துட்டு நானும் நிறைய தடவை எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணேன். பயங்கரமாக ஸ்ட்ராங்காக இருந்தாங்க ஒட்டிட்டு, பார்த்தீங்கனாலே தெரியும். அந்த எடுக்கிற இடத்துல தான் அவங்க அந்த தலை இருந்தது. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா எப்படி பிடிச்சிட்ருக்குன்னு வரவே இல்லை. அதுக்கப்புறமா இந்த கம்பை கட் பண்ணி எடுத்து தான் நாங்கள் வெளியே வந்து தூர விட்டோம். ஸோ இந்த மாதிரி புழுக்கள் இருந்தது அப்படின்னு நம்ம கண்ணுகளுக்கு வந்துட்டு தெரியாது. ஏன்னா செடிகளும் வந்துட்டு பச்சை பசுமையாக இருக்கிறதுனால அது வந்துட்டு நம்ம கண்ணுக்கு தெரியாது. அதோட தலையை பாருங்கள் எப்படி இருக்காங்கன்னு, அழகாக பார்க்குறதுக்கு ரொம்ப க்யூட்டாக இருக்காங்க. இதை அப்படியே வெட்டி வந்து நான் தூர விட்டுட்டேன். அதை கொல்லாதீங்க. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். Happy gardening.